ரமணர் வந்து ஞானம் அடைஞ்சதை ரமணர் வந்து ஞானம் அடைஞ்சதை பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கீங்க. அது வந்து ரொம்ப எளிமையா தான் அந்த பிரச்சனையை அணுகியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவருக்கு வந்து அவர் ஞானம் அடைஞ்சாருங்கிற ஒரு அவேர்னஸ் இருந்திருக்குமா அவருக்கு?
இல்ல, அவருக்கு வந்து என்ன அடைஞ்சாங்கிறது தெரியாது, ஒரு மாற்றம் அடைஞ்சதை ஃபீல் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அது வரைக்கும் ஒரு இந்த நிலைமை வேற, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு பிறகுள்ள அனுபவங்கள் வேற, அந்த அனுபவத்தினுடைய குவாலிட்டி மாறிடுது. அதை வச்சு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறத ஃபீல் பண்ணிக்கிறார். அந்த மாற்றம் உண்மையானதுதான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா அந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது, அதனுடைய சயின்ஸ் என்னங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியல.
சரி, is it science possible? ஒரு வரைமுறை பண்ண முடியுமா?
சயின்ஸ் தான் அது.
இந்த பாதையில போனோம்னா அதை ரீச் பண்ணலாங்கிற மாதிரி பயிற்சி எடுக்க முடியுமா?
இது ரீச் பண்றதே கிடையாது, நீங்க விடுறதுங்கிறது தான்.
இல்ல, இது என்ன அப்படி ஒரு ஒரு சூட்சமா இருக்கு, அதுக்காக சொல்ல வரேன். நீங்க ரொம்ப தெளிவா வந்து கான்சியஸ்னஸ் செல்ஃப் அவேர்னஸ் தான் நம்ம இருக்கோம் இல்லைங்களா? இப்ப வந்து இந்த செல்ஃப் அவேர்னஸ் மூலமா எனக்கு வந்து நிறைய உத்திகள் டெவலப் ஆயிடுச்சு. என்னுடைய புலன்கள் எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி நான் எப்படி சர்வே பண்ணணும்னு ஒரு பேசிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் ஃபார்ம் பண்ணிட்டேன் இல்லைங்களா? அந்த ஒரு மனம், என்னுடைய பல பல அனுபவங்கள் எல்லாமே எனக்கு வந்து என்னுடைய நிலையை வந்து தக்கறதுக்கு ரொம்ப ஒரு ஆதாரமா இருக்கு.
ம்
சோ இது எது வேணா நடந்தா பரவாயில்ல அப்படிங்கிறது வந்து புறத்துக்கு சரியா இருக்கு, கரெக்ட். புறத்துக்கு சரியா இல்ல அது கண்டிப்பா. அது இப்படி பண்ணும்போது நான் வந்து பெயின் வந்து ரீச் பண்றேன். டெத்துங்கிறது வந்து எனக்கு தெரியாது நீங்க சொன்னபடி. ஆனா அந்த ப்ராசஸ் ஆஃப் டெத் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு. பாடி வந்து அதை ஃபீல் பண்றது வந்து என்னுடைய மனம் வந்து ஒத்துக்கல, அதனால அதை தவிர்க்க விரும்புறேன். அப்படி அப்படி இருக்கிற பட்சத்துல இது நான் வந்து என்னை வந்து எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கலாம் இந்த எண்ணங்கள் போது ஒரு இன்னொரு சூப்பர் சாஃப்ட்வேர் மேல கொண்டு வர மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுற மாதிரி இருக்கு. இது மனப்பாடமா?
இல்ல, நீங்க இல்ல பயிற்சி பண்ணுனீங்கன்னு சொன்னாலே ஒரு expectation அங்க இருந்துகிட்டே இருக்கும். expectation இருக்க இருக்க என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு டிமாண்ட் இருக்குது, ஏதோ அடையிறது அடையிறதுக்கு தான் விரும்புவோம். இங்க என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையுமே விடுறதுங்கிற ஒரு கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் விடுறதுங்கிறது மாதிரி வரும். அந்த மாதிரி விடுற மனநிலைக்கு வரும். இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப ஆன்மீக பயிற்சி முயற்சிகள் எல்லாம் பண்ணி எந்த பயிற்சியுமே நமக்கு ஹெல்ப்புக்கு வரலங்கிறவங்களுக்கு இந்த விடுற மனப்பான்மை வந்துருது, அந்த ஒரு நிலைக்கு வந்துருது. இப்ப ரமணபுரத்துல எல்லாம் அப்படி கிடையாது. அவர் என்னன்னா அந்த நேரத்துல ஒரு பயம் வருது. அந்த பயத்துல இருந்து விடுபடுறதுங்கிறது வந்து அது கிட்டத்தட்ட நம்ம மனோரீதியா மனசுல இருந்தே விடுபடுறதுதான். எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டுங்கிற மாதிரி ஒரு இதுல இப்போ மனசே விட்டுறாங்க. அது ஏதோ ஒரு வகையான ஒரு நெரு ஒரு நெருக்கடியில மனசை விட்டுறாங்க. இந்த மனதினுடைய இயக்கத்தை விட்டுறது, மனதனுடைய இயக்கத்தை விடுறது வந்து நிறைய பேர் அப்படிதான் விடுறாங்க. ஏன்னா அவங்க பண்ண வேண்டியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்னும் நடக்கலாங்கும் பொழுது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு சொல்லி அப்படி ஒரு விடுற நிலைக்கு ஒரு ஒரு டேர்ன் எடுத்துடுறாங்க. அது வந்து ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே அந்த இது நடக்குது. இப்ப ரமணருக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு மத்தியில நடந்ததுதான்.
அதே நேரத்தில் ஆன்ம சாதகர்களுக்கெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா நிறைய சாதனைகள் பண்ணி பார்த்துட்டு இவ்வளவு பண்ணியுமே ஒன்றும் கிடைக்கலையேன்னு சொல்லி ஒரு மனமுடைஞ்ச நிலையில அப்படியே ஃபங்காயிர நிலையில இந்த ஒரு டெவலப்மெண்ட் ஏற்பட்டிருக்கு. அப்போ மனசை வந்து அப்படியே விட்டுறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில மனசை கீழே போட்டுறணும். கீழே போட்டாச்சுன்னு சொன்னா அது அதுவா இயங்குது. இல்லைன்னா நாம அதை பயன்படுத்தி ஏதாவது இயக்க ஆரம்பிச்சுட்டே இருப்போம். அப்ப அதை பயன்படுத்தி இயக்குறதுங்கிறது நம்ம சூழ்நிலைக்கு இயக்கிதான் ஆகணும். ஆனா அதை நம்ம ஒரு ஒரு நல்ல நிலையில வச்சுக்கிறதுக்காக இயக்குறதுங்கிறது ஒரு செல்ஃப் டார்ச்சரிங் அவ்வளவுதான். அதை நம்ம விட்டுறோம். விட்டாங்கன்னா அது நேச்சுரலா இயங்குது அவ்வளோ. அப்ப அந்த மனசு வந்து நேச்சுரலா இயங்குறது அதனுடைய இயற்கை தானே. அது இதை நம்ம வந்து எந்த சாதனை பண்ணியுமே கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்ன சாதனை பண்ணாலுமே அந்த இயற்கையை செயற்கையாக்க முயற்சி தான் அது. அதனால இயற்கையா இயங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம எதுவுமே பண்ணாம தான் இருக்கணும். அங்க நம்ம தான் சும்மா இருங்கிற பிலாசபி அதுக்கு தான் பொருந்தது. நீங்க அங்க அகத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த வேலை எடுத்துக்கிட்டோம்னாலுமே நம்மளை வந்து இயக்குற வேலையில இறங்கிடுறோம். அப்ப அந்த இயற்கையான நிலைக்கு மனசை விடுறது இல்லை. நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கும் பொழுது எப்படி வேணாலும் எங்கிட்டு போட்டுன்னு சொல்லி விடுற நிலைக்கு போயிடுறோம். நமக்கு வந்து ஆப்ஷன் வந்து புறத்துக்கு இருக்கு. புறத்துக்கு நீங்க எந்த வகையில நீங்க அதை நல்ல முறையில சூழ்நிலையை மெயின்டைன் பண்ணுங்க, அதுல ஒரு தர்ம நியாயத்தை பார்த்துக்கலாம்.
தர்மநாயகங்கிற சமூக கட்டுப்பாடுகள் தான் வருது.
அதான் கட்டுப்பாடுங்கிறது கூட ஒரு அறிவுபூர்வமானது. நம்ம அறிவுக்கு விரோதமா நம்ம பண்ணல, ஏதோ அறிவுபூர்வமா இப்படி இப்படி இருந்தா நல்லது, எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி ஒரு காமன், அதுவும் அறிவுக்கு விரோதமானது இல்ல, முட்டாள்தனமான முடிவு எடுக்கல. ஒரு அறிவுபூர்வமா ஒரு அறிவியல் ரீதியா இப்படி இருந்தா எல்லாருக்கும் நல்லதுன்னுட்டு ஒரு ஒரு நியதியை வகுத்திருக்கோம். அந்த நியதியை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு நாமும் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறோம்.
இப்ப காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல வந்து கோல் ரீச்சிங் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம எல்லா எஃபர்ட்ஸும் எடுக்கிறதும் அதுல உடன்படுது இல்லைங்களா?
அது இப்ப அப்படிதான் இருக்கு. பட் இருந்தாலும் அதனால நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால அது கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு முடிவு. இப்போ காம்படிஷன் இருக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து அது நியாயப்படுத்த தான் இருக்கு. காம்படிஷன் வந்து நியாயமா தான் இருக்குது.
ஆமா, அது இல்லைன்னா சமூகம் வளராது.
இப்போ நீங்க வந்து ஆமா இப்ப நீங்க வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க, யாரு ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வராங்களோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும்.
ஆமா
இப்ப இதுல நீங்க போட்டி போடுறத எல்லாருமே என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ நீங்க உங்கள்கிட்ட பிளஸிங்ஸ் வராங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்க வராங்க, நீ வெற்றி பெறுவாய், நீ தான் நீங்க வாசி பெறுவீங்க, நீ அடுத்தவங்களுக்கு விட்டு நீ விலைக்குன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆமா.
ஆனா உண்மையில காம்படிஷன் தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த காம்படிஷன் வந்து நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ண தான் செய்யும். அது அந்த காம்படிஷன் இல்லாத வேர்ல்டு தான் நல்ல வேர்ல்டு. அது இப்போ இருக்கிற ஸ்கோப்பு இதுதான், இவ்வளவுதான் இருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொன்னா காம்படிஷன் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குறது தான் நல்லது. அது
இந்த காம்படிஷன்னா ப்ரொடக்டிவிட்டி இஷ்யூ வராது. அந்த ப்ரொடக்டிவிட்டிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதனுக்கு இப்ப வந்து பணங்கிற ஒரு உத்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒர்க்கை கூட பண்ணாத போயிடுவாங்க போல இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு தூண்டுதல் இல்லாத மனிதன் இயங்காத மாதிரி சமூக அமைப்பு இருக்கு.
இல்ல, அதாவது என்னன்னா தேவைக்கு தான் உற்பத்தி இருக்கணும் ஒழிய காம்படிஷனுக்காக உற்பத்தி இருக்கக்கூடாது.
அப்படிதான்.
இப்போ வந்து காம்படிஷனுக்காக உற்பத்தி ஏற்படுது, தேவைக்காக உற்பத்தி இல்லதுங்கிறது இல்ல. அதனால தேவைக்காக உற்பத்தி பண்ற மாதிரி நிலைமை வந்துன்னா கரெக்டா இருக்கும். காம்படிஷனுக்காக உற்பத்தி பண்றதுங்கிறது வேற. அது வந்து கொஞ்சம் இன்னும் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா எப்படின்னாலுமே வந்து எவ்வளவுதான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாலும் ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு தேவை ஏற்படுது. அதனால சமுதாயத்துல ரீஅரேஞ்ச்மெண்ட் தேவை இருக்கு. அது காலப்போக்கில் ரீஅரேஞ்ச்மெண்ட்டை நம்ம பண்ணிக்கிடலாம்.